아, 뭐? 어디오어디 <목소리> <목소리> சிவாய் முழுவாய் முடிச்சு

अंदाज़ याँ चिरी दे माँ ये काला नगरी यदि चिरी दे माँ ये ना वो ये ना चिरी दे माँ ये ना माँ ये नहीं दे रहा याँ चिरी याँ यंदे लाइक नहीं चिरी यार यार

நீ எப்படி நீ எப்படி நரங்கனிக்கு தாடி வளாத நிஞ்சி பாரு அப்பா அவ என்ன கேக்குற போய் என்ன போய் நிஞ்சி பாக்க சொல்றா நஞ்சா ஈர மாய் விடுவே அம்மு சென்னி இப்ப சன்னி வைக்காத உனக்கு வா ஜன்னியா ஏய் நல்லா சிந்தித்து பேசு என்னடா ஒன்னு வர மாட்டேன்னா என்ன பண்ணே நீ

மா <laughs> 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 வந்தடை வாய்மா நீ பெரிய மாத்தமாச்சே நீ

போற போற ஆபத்து கால போற போற என்ன அம்சே கால வந்து போற போற சொல்ற ஆடியோல ஒரு கேடியா பாரு குப்பரியே குப்ப டேய் பாத்து பாரு தபர் வா எனக்கு ஆபத்தி டே